ஸ்ருதி கமலஹாசன், கமலஹாசனுடைய மகள், அவங்க வந்து டி நகரில் நிற்க போகிறாங்களாம். அதே மாதிரி நடிகர் சத்யராஜுடைய மகள் திவ்யா அவர்கள் சமீபத்தில் அங்கே போய் சேர்ந்தாங்க. அவங்களுக்கு வந்து கவுண்டம்பாளையம். இது நீங்கள் அரசியல் அடிப்படை, Tamil Nadu டில் திராவிட அரசியல் அடிப்படை புரியாமையே கேள்வி கேட்குறீங்க. நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டேன், அப்புறம் யார் லிஸ்ட்ல வருவாங்க? அப்பா சொல்லல.
இந்த லிஸ்ட்ல நிவேதா பெத்துராஜ் இருக்காங்களா சார்?
இந்த அவங்கள வந்து சே சேப்பாக்கத்திலேயே கூட நிற்க வைக்கலாம் நம்ம, வேற. அப்புறம் நீங்கள் வந்து நயன்தாரா கேடா இருக்கா வரிசையாக கேட்டிங்கன்னா வந்து அதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் நடுவில் நடிகர் சூர்யா வந்து இந்த அகரம்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தார். இந்த அகரம் வந்து ஏதோ நல்ல விஷயங்கள் சிலது பண்ணுறதாக சில செய்திகள் வந்தன. அந்த சொசைட்டி எங்கேயுமே ரிஜிஸ்டரே ஆகலை, சொசைட்டி ஆக்ட்லேயும் ரிஜிஸ்டர் ஆகலை, என்ஜிஓலேயும் ரிஜிஸ்டர் ஆகலை. அப்போ அந்த ஒரு கோடி இருளருக்கு போச்சா இல்லை இருளில் போயிடுச்சா தெரியல. இப்போ அவர் வந்து சாமி நடுவில் வந்து இந்தி ஒழிக, இந்தி தெரியாது போடான்னு அந்த டிஷர்ட்லாம் போட்டுலாம் அந்த ஜம்முன்னு போஸ்ட்லாம் கொடுத்தாரு அவர்.
டீச்சர். ஆனா இப்ப இருக்கிறது பாம்பேல இருக்காருல்ல சார்?
விஷாலுக்கு என்ன தாய்மொழி?
தெலுங்கு.
அப்போ அவர் திராவிடத்தில் ஒரு வர மாட்டாரா?
வருவாரு.
தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் நிற்க வைத்தால் விஷால் ஜெயிக்க முடியுமா முடியாதா? அப்படி பார்க்கணும். நீங்கள் பதினாலு நாள் கழிச்சு அதே ரயில்வே ஸ்டேஷனில் பதினாலு நாள் தேடி கிடைக்காதவன் பதினஞ்சாவது நாள் அதே டிஷர்ட்டு போட்டு அங்கே இருந்தால் ஒரு இருபது தனிப்படை வச்சு பிடிச்சாங்க பாருங்க. இப்போ சிவகுமார் இருந்தது அது ஒரு வகையான நட்பு. அவர் சிவகுமார் வந்து இருந்த வரைக்கும் அவர் வந்து கண்ணியமானவர் அப்படின்னு ஒரு நல்ல பேர் உண்டு. அந்த Gnanavel Raja, studio green Gnanavel Raja, அவர் யாரோ ஊரில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார்.
Studio green
திடீர்னு வந்து அவர் கோடி கோடியாக படம் போட்டு எடுக்கலையா? எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்போது எல்லாம் விவசாயி வந்து திடீர்னு தயாரிப்பாளரால் தப்பு இல்லையே. சூர்யாவை வந்து வேண்டாம், நேரடி அரசியல் வேண்டாம், அப்பா கொஞ்சம் யோசனை பண்ணாரு அப்படின்னு நண்பர் உதயநிதிட்ட பேசும்போது கொங்கு பகுதியில் வந்து அது வந்து அதிமுக தான், அதிமுகவின் கோட்டை அப்படின்னா பொதுவாகவே கொங்கு பகுதி வந்து அதிமுகவுக்கு ஃபேவரபுளாக இருந்திருக்கு. ஜோதிகா நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை எதிர்த்து ராதிகா, நடிகை ராதிகா. கோயம்புத்தூர்ல கவுண்டர் சமூகத்துக்கு அடுத்தது வந்து அதிகமாக இருக்கிறது நாயுடு சமூகம்.
நாடா. ஆமா ஆமா,
நீங்க அங்க பாருங்க கணக்குகள் எப்படி வருது பாருங்க. நீங்க இங்க கவுண்டர் கல்ல மிஸ்ஸஸ் கவுண்டரை நிக்க வைக்கிறீங்கன்னா, நாங்க இங்க வந்து மிஸ்ஸஸ் நாடார் ஆர் நாயுடுவை நிக்க வைக்கிறோம். விஷாலை கம்பேர் பண்ணும்போது vijay வந்து இன்னும் கொஞ்சம் mass hero, mass hero.
strong.
அதாவது ஹீரோ நான் சொல்றது அரசியல்ல சொல்லலை, அரசியல்ல அவருமே கத்துக்குட்டி தான், புதுசாக தான் வந்திருக்காரு. அவர் சுற்றி உள்ள வந்து புஸ்ஸி ஆனந்தங்கிற ரசிகர் மன்ற நிர்வாகியாக இருந்தார். அவர் வந்து vijay படத்துக்கு எவ்வளோ பெருசு போடுறீங்களோ அதே அளவுக்கு என் படமும் போடணுங்கிறாராம்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரிசக்தி சுந்தரராமன் இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. இதில் சில சுவாரஸ்யமான பெயர்கள்லாம் அடிபடுது. அந்த சுவாரஸ்யமான பெயர்கள் தெரிஞ்சால் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் ஜிலு ஜிலுப்பாக இருக்கும் கேட்கறதுக்கு.
ஜிலு ஜிலுப்பாவா சார்?
ஆ ஜிலு ஜிலுப்பாக இருக்கும்.
ஆ, அதிர்ச்சியாவோ ஆச்சரியமாவோ இருக்காது.
ஆமாம், அது அதிர்ச்சி ஆச்சரியத்துக்கும் எவ்வளோ விஷயங்கள் நிறைய இருக்கு Tamil Nadu டில் வந்து தினம் நடக்குதுல, ஆச்சரியமா இருக்கும், ஜிலு ஜிலுப்பாக இருக்கும்னு சொன்னேன். ஸ்ருதி கமலஹாசன், கமலஹாசனுடைய மகள், அவங்க வந்து டி நகரில் நிற்க போகிறாங்களாம். இது லிஸ்ட்ல இருக்கிறதாக திமுக சார்பாக நிற்க போகிறதா கேள்விப்படுறோம்.
திமுக
நம்ம லிஸ்ட்டில் வந்து நம்மகிட்ட கொடுத்து செக் பண்ணி டிக்கா பண்ண சொல்ல போகிறாங்க, நம்ம கேள்விப்படுறது இதுதான். அதே மாதிரி நடிகர் சத்யராஜுடைய மகள் திவ்யா அவர்கள் சமீபத்தில் அங்கே போய் சேர்ந்தாங்க. இதில் இதில் திமுகவில். அவங்களுக்கு வந்து கவுண்டம்பாளையம் கவுண்டர் ஏரியா, அந்த கொங்கு பெல்ட், அவங்க கவுண்டர், அந்த கவுண்டர் ஜாதி வாக்குகள் வரும்.
கோயம்புத்தூர் ஆ கொங்கு பெல்ட் அதுல ஒண்ணு வரும். ஆ,
இப்படி வந்து அங்கே கொண்டு போய் அவரை வந்து அங்கே அந்தம்மாவை திவ்யா, ஏன்னா இப்படி வரும்போது சின்ன லிஸ்ட்ல நீங்க அரசியல் அடிப்படை Tamil Nadu டில் திராவிட அரசியல் அடிப்படை புரியாமையே கேள்வி கேட்குறீங்க.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து சின்னவருடைய லிஸ்ட்ல இருக்கு.
நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டேன், அப்புறம் யார் லிஸ்ட்ல வருவாங்க?
சரி சார், மன்னிச்சுங்க சார்.
புரிஞ்சுங்க, தயவு பண்ணி புரிஞ்சுங்க.
சரி,
அது இல்லை, சில பேருக்கு சில ஒரு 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 கணக்கு இருக்கும்ல, இவங்க அவங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ், ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும்ல, அந்த வகையில் நான் ஒன்றும் தப்பாக சொல்லலை.
இந்த லிஸ்ட்ல நிவேதா பெத்துராஜ் இருக்காங்களா சார்?
இந்த இல்லை, அது தெரியல. அது வந்து அவங்க வந்து அவ அவங்கள வந்து சே சேப்பாக்கத்திலேயே கூட நிற்க வைக்கலாம். நம்ம வேற ஒரு தொகுதியை நம்ம எடுத்துக்கிட்டு, ஆமாம் அது கொடுக்கலாம், அது ஒன்றும் இல்லை, கொடுக்கலாம்.
தன்னுடைய இடத்தையே கூட கொடுக்கலாம்.
அப்புறம் நீங்கள் வந்து நயன்தாரா கேடா இருக்கா வரிசையாக கேட்டிங்கன்னா வந்து அதெல்லாம் வந்து நம்ம வந்து அது ரொம்ப பெரிய லிஸ்ட்டு பெருசாக போயிடும்.
சரி, ரொம்ப டெப்தா போக வேணாம் சார்.
அது அது வரட்டும் அந்த லிஸ்ட்டு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து முடிவு பண்ணி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் நடுவில் நடிகர் சூர்யா வந்து இந்த அகரம்னு ஒன்று நடத்திட்டு இருந்தார். இந்த அகரம் வந்து ஏதோ நல்ல விஷயங்கள் சிலது பண்ணுறதாக சில செய்திகள் வந்தன. அதே சமயத்தில் அவர்கள் அவாலால் ஈடுபட்டாங்க. அவங்க வந்து ஏதோ வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, அது ஏதோ தீவிரவாத செயலுக்கு போச்சு, அதை பற்றி என்கொயரி நடக்குது, ஐடி என்கொயரி எட்நூறு கோடி அப்படி இப்படின்னு சொல்லி சில செய்திகளும் வந்தது. இல்லை எந்த செய்தி எந்த நிலையில் இருக்குது எது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா யார் விசாரிக்கிறாங்களோ, இடி விசாரிக்குது, சிபிஐ விசாரிக்குதுன்னா நமக்கு எப்படி தெரியும்? வெளியில் வர தகவல்கள் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம நிறைய இடத்துல கலெக்ஷன் பண்ணி நல்ல விஷயம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தவறே இல்லை. ஒரு பள்ளியோ கல்லூரியோ ஒரு கல்விக்கு உதவுவது என்பது நல்ல விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்தோனேஷியாவில் வந்து ஜனாதிபதிக்கு கௌரவ ஆலோசகராக இருந்தேன். ஒரு பதினெட்டு வருஷம் இந்தோனேஷியாவில் இருந்தேன். அங்கே வந்து தொழிலதிபராக ஆயிரம் கோடி வருஷத்துக்கு டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு தொழிலதிபராக இருந்தேன். அந்த பீரியடில் இருக்கும்போது நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து கோயில்களுக்கு தான தர்மம் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த பக்கம் ஒரு நாற்பத்தஞ்சு கோயிலில் Tamil Nadu டில், அப்புறம் ஒரு இப்போ ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக ஒரு பதினஞ்சு சேரி குழந்தைகளுக்கு, அப்புறம் மென்டலி ரிட்டார்டட் குழந்தைகளுக்கு பஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். பள்ளி பட்டியலின ப இவங்க வந்து எழுபது பர்சன்ட் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு ஃபுல்லாக கட்டிடம் டாய்லெட்லாம் கட்டி கொடுத்துருக்கேன். ஆனால் நான் வந்து ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு பைசா வெளியிலேருந்து வசூல் பண்ணல. நான் என்னுடைய சொன்ன நான் சம்பாதிச்ச பணம் நான் கொடுத்தேன், அது என்னுடைய கொள்கை. இப்போ அதே வந்து சில பேர் வந்து என்னை விட இன்னும் பெட்டர் கொள்கை இருக்கும் அவங்களுக்கு. நம்ம பணத்தை மட்டும் கொடுப்பானே, வெளியில் நாலு இடத்துல வசூல் பண்ணி அதில் நம்ம கொடுப்போமே, அப்படி நல்ல எண்ணம் தானே, நம்ம வந்து அதை பாராட்டுறோம். அந்த மாதிரி அகரத்தில் வந்து நிறையா வந்து வசூல் பண்ணி அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்கன்றாங்க. அதில் தான் வந்து ஒரு நடுவில் ஒரு சர்ச்சை கூட வந்தது. இருளர்கள் ஏதோ ஒரு அவங்களுடைய சொசைட்டிக்கு ஒரு கோடி ரூபா அப்படின்னு சொல்லி செக் மூலமாக டொனேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு போய் பார்த்தா அந்த இருளர் வந்து அது என்ஜிஓன்னு சொல்லி அது கொடுத்துருக்காங்க. அதாவது இருளர்களுடைய நலனுக்காக ஒரு சொசைட்டி, அந்த சொசைட்டி வந்து சொசைட்டி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் எந்த ஒரு சொசைட்டியாக இருந்தாலும் இல்லை என்ஜிஓவாக இருந்தாலும் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதை தகவல் அறியும் சட்டத்தில் அங்கே இங்கே போய் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி, இது இப்போ தான் இந்த வலைதளத்தில் பெரிய தொல்லையாச்சே. ஆனால் அவனா எல்லாருமே வந்து நிருபர் ஆயிடுறான், அவன் News எடிட்டர் ஆயிடுறான். ஸோ அந்த வகையில் போட்டு பார்த்தா அந்த சொசைட்டி எங்கேயுமே ரிஜிஸ்டர் ஆகலை, சொசைட்டி ஆக்ட்லேயும் ரிஜிஸ்டர் ஆகலை, என்ஜிஓலையும் ரிஜிஸ்டர் ஆகலை. அப்போ அந்த ஒரு கோடி இருளருக்கு போச்சா இல்லை இருளில் போயிடுச்சா தெரியல. இருளர் வேற இருள் வேற நமக்கு தெரியும். ஸோ நமக்கு வந்து அது அந்த அகரம் வந்து ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயமா பண்ணுற மாதிரி இருக்கும்னு நம்ம நம்புகிறோம், அது ரைட். இப்போ அவர் வந்து சாமி நடுவில் வந்து இந்தி ஒழிக, ஹிந்தி தெரியாது போடான்னு அந்த டிஷர்ட்லாம் போட்டுலாம் அந்த ஜம்முன்னு போஸ்ட்லாம் கொடுத்தாரு அவர்.
டீஷர்ட். ஆனா இப்ப இருக்கிறது பாம்பேல இருக்காருல்ல சார்?
இல்லை, அது பாம்பேல இருந்தார். ஹிந்தி படிக்கிறதுக்காக குழந்தைங்களை அங்கே கூட்டு போனார். அவங்க ஜோதிகா வந்து
அப்ப என்ன பேசுறாருன்னு அங்க போய் Tamil தான் பேசுறாரா? எப்படி கடைகளுக்கெல்லாம் எப்படி போவாரு? என்ன
இல்லை, அவங்க குழந்தைங்க கிட்ட ஹிந்தியில தான் பேசுவார். அவங்க ஜோதிகா வந்து அவங்க Tamil நடிகை தான். அவங்க வந்து இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவங்க வந்து Tamil நடிகை. அதனால வந்து அது ஒன்றும் இல்லை, அங்கே போய் இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் வந்து ஈசிஆரில் ஒரு ஒரு பங்களா பெருசாக கட்டிக்கிட்டு இங்கே வந்துட்டாங்க, திருப்பியும் சென்னையை வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அது என்னன்னு தெரியல. அதாவது இங்கேயும் அங்கேயுமா இருக்காங்களா இல்லை, அதாவது சிவகுமாரோட ஜாயிண்ட் ஃபேமிலியா இல்லை, சிவகுமார் ஐயா விரும்புகிற மாதிரி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இல்லை.
இல்ல.
அது இன்ஃபேக்ட் அவங்க மறுபடியும் நடிக்க வேண்டாம்னு சொல்லும்போது அது தேர்ட்டி சிக்ஸுங்கிற படத்துலலாம் நடிக்க ஆரம்பிச்சதுனால தான் அந்த கொஞ்சம் அந்த ஒரு கருத்து வேற்றுமை வந்ததா சொல்கிறாங்க, தெரியல. அப்போது சூர்யாவை வந்து இறக்கலாம் எங்க திமுக சார்பா. சூர்யா ஒன்று, இன்னொன்று வந்து விஷால், நடிகர் விஷால். அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார்.
இருந்தாலும் விஷால்ல நம்ப முடியல. அது அவங்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா இல்ல மக்கள்கிட்ட அவரு அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குதா அப்படிங்கிறத ஏத்துக்க முடியுதா?
இல்லை, நீங்கள் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் திராவிடத்தை புரிஞ்சிக்கவே இல்லை.
இல்ல.
நீங்கள் விஷாலுக்கு என்ன தாய்மொழி?
தெலுங்கு.
அப்போ அவர் திராவிடத்தில் ஒரு வர மாட்டாரா?
வருவாரு.
தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் நிற்க வைத்தால் விஷால் ஜெயிக்க முடியுமா முடியாதா? அப்படி பார்க்கணும். நீங்க சரிங்களா? இப்போ இப்போ நீங்கள் சூர்யாவை நிற்க வச்சா எங்கே நிற்க வைப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
கொங்கு பெல்ட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர்லாங்க அவரு அந்த கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டி ஆட்கள்.
எதனால? இல்லை எதனால? சரியா? இதுதான் நம்ம சமூக நீதி.
ஆமா,
ஈரோட்டுக்காரர் ஏற்ப ஏற்படுத்தி வைத்த சமூக நீதியை நம்ம இன்னி வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறோமா இல்லையா? அந்தந்த ஜாதி இருக்கிறவங்க அந்தந்த கம்யூனிட்டியில் நிற்க வைக்கணும், அப்போ தான் அதுதான் சமூக நீதி. கரெக்டாக வச்சிருக்கோமா இல்லையா நம்ம? அதே மாதிரி தெலுங்கு மக்கள் அதிகமாக இந்த பக்கம் வச்சுங்க, இந்த கனகம்மா சத்திரம், இந்த தடா, இந்த பக்கம் திருப்பதி போகிற வழியில் எத்தனையோ தொகுதி இருக்குல்ல, கவரப்பேட்டை, பாதிரிவேடு, நான் சொல்றதெல்லாம் இந்த ஆந்திரா பார்டர் வரும், சூலூர் போகிற பார்டர். யாரோ ஒரு சிறுமியை கூட தப்பு பண்ணிட்டு அவன் ஓடி போயிட்டான். பதினாலு நாள் கழிச்சு அதே ரயில்வே ஸ்டேஷனில் பதினாலு நாள் தேடி கிடைக்காதவன் பதினஞ்சாவது நாள் அதே டிஷர்ட்டு போட்டு அங்கே இருந்தான். ஒரு இருபது தனிப்படை வச்சு பிடிச்சாங்க பாருங்க Tamil Nadu காவல்துறை. அது அது ரொம்ப நீங்கள் அது Tamil Nadu காவல்துறையை வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இருபது நாள் அவன் பதினஞ்சு நாள் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கான். பதினாலாவது நாள் பதினஞ்சாவது நாள் இருபது தனிப்படை வச்சு எந்த சூலூர்லேருந்து வந்தான்னு முதல் நாளே சொல்லிட்டாங்க. சூலூர்லேருந்து தான் வந்திருக்காங்கிறது எங்களுக்கு தெரியுதுன்னு. ஆனால் அந்த சூலூரில் மட்டும் தேடல, பாக்கி எல்லா இடத்துலையும் இருபது தனிப்படை வச்சு தேடினாங்க. பதினாலாவது நாள் சூலூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனால் அதே டிஷர்ட்டை மாட்டிக்கிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கான் அவன். பிடிச்சிட்டு வந்துட்டேன். ஸோ எதுக்காக சொல்றேன்னா, அந்த மாதிரி பார்டர்னு இங்கே ஒரு தொகுதி, அந்த இடத்துல விஷால் நிற்க வச்சாங்க.
அந்த இடத்துல விஷால்
ஸோ இப்போ இது இப்போ விஷால் சூர்யான் இப்போ என்ன பிரச்சனைனா,
சூர்யா திமுகவுக்கு ஆதரவாக நிற்பாரா, அவர் திமுகவுக்கு வருவாரா, கேண்டிடேட்டா வருவாரான்றது கிசுகிசுவா இல்ல இதெல்லாம் சுவாரஸ்யத்துக்காக பேசப்படுதுன்றது இருக்குல்ல சார்.
இல்லை அவர் திமுக இல்லை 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 இது வந்து பொதுவாக சிவகுமார் அவர்கள், நடிகர் சிவகுமாருக்கும் கலைஞர் KARUNANITHI ஐயா இருக்கும் பொழுது அவர்களுக்குள்ள மிக மிக நெருக்கமான நட்பு இருந்தது. நீங்க வைரமுத்து மாதிரி அந்த நட்பு
கலைத்துறை நட்பா நீங்க அரசியல் நட்பா எப்படி பார்க்கணும், ரெண்டு வித்தியாசப்படுத்தி பார்க்கணும் இல்லைங்க.
இல்லைங்க. அவர் நடிகர், இவர் வந்து எழுத்தாளர், கதாசிரியர். நீங்க அப்படி பார்க்க போனா வைரமுத்து அவரும் கலைஞரும் வந்து மிக நெருக்கமான நட்பு.
அது தமிழால் இணைவோம்ன்ற மாதிரி அவர் தமிழால் இணைந்தவர்கள்
ஆமா தமிழ், ஆமா தமிழால் தமிழும் தெலுங்கும் இல்லை, தமிழும் தமிழும் இணையிற மாதிரி அது இணைஞ்சாங்க. அது வேற விஷயம். நம்ம அது தமிழால், அது Tamil ஆர்வத்தால் இலக்கிய அந்த அவங்களுக்குள்ள பரிமாற்றம், அது நட்பு.
நட்பு.
சிவகுமார் இருந்தது அது ஒரு வகையான நட்பு. அவர் சிவகுமார் வந்து இருந்த வரைக்கும் அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எந்தவித கெட்ட பெயரும் இல்லாத, சினிமா துறையில ஒரு கெட்ட பழக்கங்கள் இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு ஒரு நல்ல பெயர் அவருக்கு உண்டு. கண்ணியமானவர் அப்படின்னு ஒரு நல்ல பெயர் உண்டு. அப்போ அவர் அவர் வந்து அவர் வந்து சூர்யா, கார்த்தி அந்த எல்லாம் நடிக்க வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாலெல்லாம் அவர் மட்டும் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவருடைய சொந்தக்காரர் கிரீன், அந்த கிரீன் ஸ்டுடியோஸ், அதை கொண்டு வந்து அந்த Gnanavel Raja, studio green Gnanavel Raja, அவர் யாரோ ஊரில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார்.
ம் studio green
திடீர்னு வந்து அவர் கோடி கோடியாக படம் போட்டு எடுக்கலையா? எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்போது எல்லாம் விவசாயி வந்து திடீர்னு தயாரிப்பாளர் ஆள தப்பு இல்லையே.
விவசாயம் விவசாயி விவசாயம் தான் பண்ணணும்னு சட்டம் Tamil Nadu டில் இருக்கா, இல்லை இந்தியாவில் இருக்கா? ஸோ அந்த மாதிரி வரும்போது சிவகுமார் அது வந்து திமுகவுடன் அவருக்கு எப்போதுமே நெருக்கம் அதிகம். யாருக்கு? சிவகுமாருக்கு, அவருடைய குடும்பத்திற்கு. இப்போ என்ன பிரச்சனைனால், அதே சமயம் சிவகுமார் அவர் வந்து பை நேச்சர் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவ். ஆனால் தான் தன்னுடைய மருமகள் வந்து சினிமாவில் மறுபடியும் திருமணத்துக்கு பிறகு நடிக்கக்கூடாதுன்னு சொன்னது அவருடைய விருப்பம். அது நம்ம ஒன்றும் இல்லை.
எந்த மருமகள் சார்? சூர்யாவுடைய
ஜோதிகா, அதான் ஜோதிகா அவர்கள் அது நடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. கார்த்திக் வந்து அவங்க சொந்தக்காரங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அது அவங்க நடிப்பு துறையில் சம்மந்தம் இல்லை, அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஜோதிகா அவர்கள் வந்து நான் ஏற்கனவே வந்து அவங்க சிறந்த ஒரு நடிகை, Tamil Nadu டில் வந்து ஒரு பெயர் சொல்லக்கூடிய நல்ல நடிகைகள் அப்படின்னா நடிக்கக்கூடிய நடிகைகள் ஜோதிகா ஒருத்தரும் இருக்கார். அந்த வகையில் கூடாதுன்னு சொல்லும்போது இவர் இவருடைய சுய விருப்பம், அவங்களுடைய சுய விருப்பம், இந்த பிரச்சனைகள் கருத்து வேற்றுமைகள். இப்போ இவர் சிவகுமார் வந்து என்ன சொல்றாரு, நீங்க சூர்யாவை வந்து வேண்டாம், நேரடி அரசியல் வேண்டாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கேண்டிடேட்டா நீங்க போக கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடைக்கெல்லாம் சிவகுமார் அப்பா இருக்கார்.
போ போக வேண்டாம் அப்படின்னு ஒரு அவர் அப்பாங்கிற முறையில சொல்றாரு. அப்பா சொன்னா பையன் கேட்கணும்னு கட்டாயம் கிடையாது. எவ்வளோ விஷயங்கள இப்போ சூர்யா கூட வந்து இங்கே வேணான்னு பாம்பே போலையா அவரு எதுக்கு அது போனார். அது மாதிரி வந்து பல விஷயங்களை கேட்கலாம், கேட்காம இருக்கலாம், அது அவருடைய விருப்பம். இது இப்படி வரும்போது என்னன்னா, சூர்யா வந்து என்ன யோசனை பண்றாராம், சரி வேண்டாம் அப்பா கொஞ்சம் யோசனை பண்றாரு அப்படின்னு நண்பர் உதயநிதிட்ட பேசும்போது, சரி அப்படின்னா ஜோதிகாவை நிற்க வைங்க. ஜோதிகாவை நிற்க வச்சா அப்பாவுடைய அப்பாவை கேட்க வேணாம், அப்பாவை கேட்டாலும் அதுக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை, பாம்பே போகிறதா இல்லையான்னு அப்பாவை கேட்கலையே.
பா செம மூவா இருக்கு சார் இது.
அப்படி இருக்கும்போது
அதாவது சிவகுமார் வந்து சூர்யாவை மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஆ அதுதான்
சூர்யாவுடைய மனைவியை மறு அதாவது தன்னுடைய மருமகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
மறு அவர் கண்ட முடியாது. அது வந்து ஒரு குடும்ப சூழ்நிலைன்னு வச்சுக்கலாம், அது இல்லை ஒரு இயல்பான சூழ்நிலைன்னு கூட வச்சுக்கலாம்.
சரி
அது அந்த மாதிரி வரும்போது ஜோதிகாவை நிற்க வைக்கலாம். எங்கே நிற்க வைக்கலாம்? அதே கொங்கு பகுதியில். அப்போ சூர்யா
சரி, இந்த ஐடியா யார் சொல்றாங்க? சூர்யா தராரா இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரா?
இல்லைங்க, சூர்யாவை நிற்க வைக்கலாங்கிறது திமுகலேருந்து சொல்கிறாங்க.
ஓகே, அப்ப அதுல இல்ல வரும்போது
அதில் உள்ள ஒரு சிக்கல் வருது அப்படிங்கும்போது வரும்போது அது ஒரு மாற்று ஐடியா, பிளான் பி ஒன்று வச்சுக்கணும்ல. எப்பவுமே அரசியலில் ஒரு பிளான் பி இருக்கணும்ல. அது மாதிரி வரும்போது ஜோதிகாவை நிற்க வச்சா, ஜோதிகா வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகை, மக்களிடம் ஒரு செல்வாக்கு பெற்ற, ஒரு ரசிகர்களிடம் செல்வாக்கு பெற்ற நடிகை. இப்போ வரும்போது சூர்யா போய் அதுக்கு வந்து நீங்கள் பரப்புரை தேர்தல் பிரச்சாரம் செய்யலாமா இல்லையா?
செம மூவ் சார் இது.
அப்போ சூர்யாவுடைய ரசிகர்களும் உள்ள கிடைக்கும், ஜோதிகா ஜோ அது மட்டும் இல்லை, ஒரு பெண்,
பலமும் கிடைக்கும், ஜோதிகாவுடைய பிரபலமும் கிடைக்கும். ம் சிறுபான்மை அது இன்னும் கூடுதல் பலம்.
சிறுபான்மை பெண், நாங்கள் பெண்கள் முன்னேற்றம் சொல்லி ஈரோட்டுக்காரர் சொல்லியிருக்காரு, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? பெண்களை முன்னேற்றுவது தான் அவருடைய கொள்கையாக இருந்திருக்கு.
ம்
நிறைய பேசியிருக்காரு அவர். யார் யாரெல்லாம் ஜாக்கெட்டு போட்டுக்கலாம் போட்டுக்க கூடாதுன்னுலாம் வந்து பெண்கள் முன்னேற்றம் பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு அவர். அது மாதிரி பெண்கள் முன்னேற்றம்ங்கிறத நம்ம வந்து திராவிட கொள்கைன்னு வரும்போது இது வந்து ஜோதிகாவை நிற்க வைக்கலான்னு இந்த இடத்துல தான் அப்படியே அங்கே கட் பண்ணுங்க. இந்த News வந்து ஆப்போசிட் கேம்புக்கு போயிடுச்சு. ADMK, அதாவது அதிமுக bjp இந்த கேம்புக்கு.
bjp க்கா ஏடிஎம் அதிமுக
என்ன இது புதுசாக இருக்கே, கொங்கு பகுதின்றது வந்து இப்போதான் வந்து எடப்பாடியார் வந்து தம இது கோட்டைன்னு சொன்னார், அதிமுகவின் கோட்டை.
தகர்த்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஆ
அது மட்டும் இல்லை, Tamil Nadu க்கு தலைநகரம் சென்னைனா கொங்குக்கு வந்து அதிமுகவுடைய இது வந்து அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு, அதாவது இது வந்து ஒரு தலைநகரத்துக்கு ஈடான ஒரு தலைநகரம் கோவை, அதாவது கொங்கு பகுதி. கொங்கு பகுதியில் வந்து அது வந்து அதிமுக தான், அதிமுகவின் கோட்டை அப்படின்னா பொதுவாகவே கொங்கு பகுதி வந்து அதிமுகவுக்கு ஃபேவரபுளாக இருந்திருக்கு. நீங்கள் வரலாறு பூர்வமாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. அப்போ இப்படி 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 ஒரு வந்ததுன்னா என்ன செய்யுது அப்படின்னு வரும்போது இங்கே பதிலுக்கு ஒரு சஜஷன் இவங்க சைடில் என்ன ஒரு யோசனைனால், ஜோதிகா நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை எதிர்த்து ராதிகா, நடிகை ராதிகா நல்லா இருக்குல்ல,
பா செம மூவ். ஆ ஓ dmk ல கேண்டிடேட் ஜோதிகா அப்படின்னா opposite A D M K candidate Radhika.
Radhika ஏன் அப்படின்னா அதுக்கு பின்னால நீங்க லாஜிக் பார்த்தீங்கன்னா அவர் சரத்குமார் சார் வந்து சமத்துவ மக்கள் கட்சி ஆல்ரெடி கலைச்சிட்டு bjp யில் சேர்ந்துட்டார்.
Already பிஜேபியில இருக்கு.
அவர் அவர் வந்து நிப்பாரா, அவருக்கு எம்எல்ஏ சீட்டு ஏதாவது கொடுப்பாங்களா தெரியல. அது சீட்டு எம்பியில தான் அவர், ஏன்னா அவர் கொஞ்சம் லாங்குவேஜில் ஸ்ட்ராங்கு, ஆங்கிலம் பேசக்கூடியவர், ஹிந்தி ஹிந்தியும் நல்லா பேசக்கூடியவர், படித்தவர்.
மேபி அவர் எம்பியில கவனம் செலுத்தலாம். லாங்குவேஜ்ல ஸ்ட்ராங்கு, ஹிந்தி நல்லா பேசக்கூடியவர்
அதனால் வந்து உங்களுக்கு வந்து அங்கே உபயோகப்படுவார். ஏன்னா அவருக்கும் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து மத்திய அமைச்சராகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம், ஒரு இணையமைச்சராவது கூட ஆகலாம்.
இருக்கு.
திமுகலேருந்து நெப்போலியன் ஆகலையா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து நெப்போலியனுக்கு இத்தனைக்கும் வந்து அவருக்கு ஹிந்திலாம் தெரியாது, ஆனாலும் அவர் ஆகலை ஆனார்.
ஓகே, அப்போ நீங்க வந்து ஜோதிகா வெர்சஸ் ராதிகா.
அந்த மாதிரி ராதிகா.
ம்
அப்போ ராதிகான்னு வரும்போது உடனே வந்து மக்களுக்கு வந்து ராதிகான்னு சொன்னோடனே சித்தி அப்படின்னு தான் மைண்டில் இருந்து எதிரொலிக்கும்.
இல்ல டஃப்பாவும் இருக்கும் சார் இது போட்டி.
அதான் சொல்கிறேன், இப்போ வந்து மக்களுக்கு வந்து ஜோதிகாவா ராதிகாவா அப்படின்றது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருக்கும்.
ஆ
அது வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராதிகா வரும்போது அங்கே வந்து என்ன வரும், சரத்குமார் அப்படிங்கிறதுனால கோவை பகுதியில் கொஞ்சம் பேர் நாடார் சமூகம் இருப்பாங்க, அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏதோ ஒரு ஓரளவுக்கு இருப்பாங்க. நாடார் சமூகம் பல இடங்கள்ல பரவி இருக்காங்க, இந்த தென் மாவட்டங்களில் அதிகமாக இருப்பாங்க, இங்கே ஏதோ இருப்பாங்க. ராதிகாவை பார்த்தீங்கன்னா அவங்க எம் ஆர் ராதாவுடைய மகள் அப்படிங்கும்போது ராதா ரவி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
சமூகம் தாண்டி dmk சப்போர்ட்டும் கொஞ்சம் கூட ஒரு கொஞ்சம் லிபரலா இருக்கவங்க அவங்களும் சப்போர்ட் இருக்கு.
இல்லைங்க இல்லைங்க கோயம்புத்தூர்ல கவுண்டர் சமூகத்துக்கு அடுத்தது வந்து அதிகமாக இருக்கிறது நாயுடு சமூகம்.
நாடா. ஆமா ஆமா
நீங்க அங்க பாருங்க கணக்குகள் எப்படி வருது பாருங்க. நீங்க இங்க கவுண்டர் கல்ல மிஸ்ஸஸ் கவுண்டரை நிக்க வைக்கிறீங்கன்னா, நாங்க இங்க வந்து மிஸ்ஸஸ் நாடார் ஆர் நாயுடுவை நிக்க வைக்கிறோம். ஜோதிகா ராதிகா, இப்போ ரெண்டும் வந்து டஃப் ஃபைட்டா இருக்கும். இப்படி வருது. இப்போ விஷாலை வந்து இதில் கொண்டு போய் நிற்க வச்சா அந்த இந்த எங்கேயாவது ஒரு இதில் நிற்க வைக்கலாம், அப்படின்னு சொல்லி நிற்க வைக்கிறாங்க. விஜய்க்கு எதிராக விஷாலை நிற்க வைத்தால் எப்படி இருக்குங்கிறத பற்றி அவங்க உள்ளுக்குள்ளே திமுகவில் ஒரு சர்வே பண்ணுறாங்க. அது எவ்வளோ தூரம் அது சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா விஷாலை கம்பேர் பண்ணும்போது vijay வந்து இன்னும் கொஞ்சம் mass hero, mass hero.
strong.
அதாவது ஹீரோ நான் சொல்றது அரசியலில் சொல்லலை, அரசியலில் அவருமே கத்துக்குட்டி தான், புதுசாக தான் வந்திருக்காரு. அவர் இன்னும் முக்கால்வாசி வந்து இப்போவும் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அவர் வந்து ஃபீல்டுக்கு வந்து இப்போ தான் வந்திருக்காரு. இந்த தூய்மை பணி ப போராட்டத்தில் கூட வந்து பேசியிருக்காரு. ஒன்று ரெண்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. I think இதுக்கப்புறம் கொஞ்சம் நிறையா வருவார். பட் அவருக்கு வந்து என்ன பிரச்சனைனா, அவருக்கு சுற்றி உள்ளதே அதிகமாக பிரச்சனை அவருக்கு. அவர் சுற்றி உள்ளவர் வந்து புஸ்ஸி ஆனந்தங்கிற ரசிகர் மன்ற நிர்வாகியாக இருந்தார். அவர் வந்து vijay படத்துக்கு எவ்வளோ பெருசு போகிறீங்களோ அதே அளவுக்கு என் படமும் போடணுங்கிறாராம். அவர் அவருக்கு நன்றி சொல்லி பாராட்டி பேசுனீங்களா, எனக்கும் நன்றி சொல்லி பாராட்டி பேசணும். கட்சி வளர்றதுக்கு முன்னாலேயே வந்து அதில் என்னன்னா, அவரை சுற்றி இருக்கிறவங்க யாருமே அரசியல்வாதி இல்லை. விஜயை சுற்றி இருப்பவர்கள் ஒரிஜினல் அக்மார்க் அரசியல்வாதிகள் யாருமே இல்லை. எல்லாருமே வந்து இந்த ரசிகர் மன்ற நிர்வாகி ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, அவர் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டு. அப்புறம் இப்போ யாரோ அருண் ராஜா யாரோ ஐஆர்எஸ் ஆஃபீஸரு, அவரும் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திலேருந்து வந்தவர். இப்படி அவரை சுற்றி இருப்பவர்கள்லாம் நிர்வாகம் நிர்வாகம் நிர்வாகம்னு ரசிகர் மன்ற நிர்வாகம், அரசு நிர்வாகம், பொலிட்டிக்கல் அனாலிசிஸு இப்படி தான் இருக்காங்களே தவிர ஒரிஜினல் அரசியல்வாதிகள் அப்படி யாரும் இல்லை. ஸோ அதனால் அது ஒரு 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 அவர் பக்கம் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு வீக்னஸ் இருக்குது. அதை அவர் வந்து தேர்தலுக்குள் சரி செய்து கொள்வார் என்று எதிர்பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து ஆக மொத்தம் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து எங்கே இருக்குது Tamil Nadu அப்படின்னு சொன்னால் நம்ம ஜோதிகா வர்சஸ் ராதிகா இந்த அளவில் வந்து போகக்கூடிய ஒரு இதில் இருக்குது. அப்போ க கமலுடைய மகள் வந்து நீக்கலாம், அந்த மாதிரி நீக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா, இப்போ இந்த முதல்வர் ஆசை நம்ம Tamil Nadu டில் வந்து ஒரு பத்து படம் நடிச்சிட்டா முதல்வர் ஆசை, பத்து இல்லை அஞ்சு நடித்தாலே முதல்வர் ஆகணும்னு ஆசை வந்துடும். Tamil Nadu Tamil Nadu டில் நடிகராக வந்தால், ஹீரோவாக வந்தால் நாலஞ்சு படம் நடித்தாலே வந்து நடிகர் ஆகணுங்கிற இது சிஎம் ஆகணுங்கிற ஆசை வரும். அப்படி தானே வந்து MGR இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் அவர் மூகா முத்துவை வந்து தன்னுடைய மகனை வந்து MGR உக்கு இணையாக கொண்டு வரணும்னு அவர் கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வர போய் தானே வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சு தான் அதிமுகவே வந்தது. கணக்கு கேட்டாங்க வந்தாங்கங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் அந்த அடிப்படையில் என்னன்னால், இத்தனை வருஷம் என்னை யூஸ் பண்ணிட்டு இப்போ உன் பையனை வந்து எனக்கு ஈக்குவலாக கொண்டு வரியான்னு வரும்போது யாருக்குமே அந்த எரிச்சல் வரக்கூடிய ஒரு இது. அப்போ இவ்வளோ நாள் என்னை வந்து யூஸ் பண்ண, ஏன்னா வந்து நெடுஞ்செழியன் வர வேண்டிய இடத்துல வந்து நெடுஞ்செழியன், மதியழகன், ஆசை தம்பி, அதுக்கப்புறம் சாதிக் பாட்சா, இத்தனை பேரையும் கீழே தள்ளிட்டு இவரை ஓவர்டேக் பண்ணி மேலே கொண்டு வரதுக்கு பரிந்துரை பண்ணதே வந்து MGR தான், KARUNANITHI வர்றதுக்கு. இதை வந்து வேற யாரும் சொல்லலை.